நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு கூட்டம்ன்றதை மட்டும் நீங்க பாக்குறீங்களா? திருப்பதி ஏற ஆரம்பிச்சிட்டோம் காய்ஸ்.
சும்மா அப்படியே மலை ஏறாம திருப்பதியோட மலையை பத்தி சில இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி நான் வச்சிருக்கேன். அது என்னன்றது பாப்போமா?
நாங்க திருப்பதியில ஜுமாஞ்சி குரங்கு நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம். ஜுமாஞ்சி குரங்குங்களா இருக்குது. மூஞ்சி கருப்பா இருக்கும், உடம்புலாம் வெள்ளையா இருக்குது. அது எப்படின்னே தெரியல. பனி பனி தெரியுதா கைஸ்? பனிக்குள்ள போறோம் தெரியுதா கைஸ்? இது வச்சுக்கிட்டு நீங்க வந்து காதுல பனி போகுதுன்னா போட்டு கத்திக்கலாமா? நல்லா ஒரு மாதிரி ஏதோ ஊட்டி கொடைக்கானல் வந்த மாதிரி இருக்குது கைஸ். எதுக்கு இவ்வளோ ஜில்லுன்னு இவ்வளோ பனி வந்துச்சு தெரியல. திடீர்னு பயங்கர ஃபுல்லாக பனி. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்திருக்கோம். ஆனா வந்து கொஞ்ச இடத்துல மட்டும் இருந்துட்டு அதுக்கப்புறம் போயிடும். இப்போ இந்த திருப்பாலா ஃபுல்லாவே பனி தான் கைஸ். மேல ஃபுல்லாவே பாருங்க கைஸ், ஒண்ணுமே தெரியல, ஃபுல்லா வெள்ளை வெள்ளையா இருக்கு. இந்த வெள்ளை வெள்ளையில இருக்கிறதுல வந்து மழை வேற அப்படி சூழல் போகுதா, செம்ம ஃபீல் கைஸ். இதெல்லாம் சும்மா ஜாலியா வந்து திருமலா வந்துட்டு போலாம் அப்படின்னு நினைச்சு இங்க பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய அந்த ஒரு அதிசயம் இருந்தது கைஸ். நல்லா இருக்கு. வாங்க இப்ப நம்ம வந்து கல்யாண மண்டப டூர் பார்க்கலாம். வாங்க. உள்ளெல்லாம் மழை பெஞ்சுக்குதா? உள்ளெல்லாம் வந்து மழை பெஞ்சிருக்கு போல கைஸ். உள்ள ஈரமா இருக்குது. இங்க பாருங்களேன், பெரிய கல்யாணம் மண்டபம். ஒரே டைம்ல நிறைய பேர் கல்யாணம் பண்ணுவாங்க போல.
கைஸ், நேற்று நம்ம திருப்பதி மலையை பத்தி நிறைய இன்ஃபர்மேஷன் பார்த்தோம். இனி நம்ம திருப்பதி கோவிலை பத்தி சில இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டா, இந்த திருப்பதி கோவில் யாரால கட்டப்பட்டதுன்னா தமிழ் மன்னன் தோண்டமன் அவரால கட்டப்பட்டது. அப்புறம் காலப்போக்கில் சோழர்கள், பாண்டியர்கள் மற்றும் விஜயநகர் வம்சங்கள் அவங்க எல்லாம் இருக்காங்களா, அவங்களாம் வந்து இந்த கோவிலை விரிவாக்கப்படுத்தி புதுப்பிச்சாங்க. இந்த திருப்பதி கோவில் எப்ப கட்டப்பட தொடங்குனாங்கன்னா கிபி முன்னூறில் த்ரீ ஹண்ட்ரட் அப்போ இந்த கோவிலை கட்டுறதுக்கு தொடங்குனாங்க. கைஸ், பல்லவ ராணி சாமவாய் கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்ல அப்போ நகைகளும் நிலத்தையும் வந்து தானமா கொடுத்தாங்க. சோழ பேரரசு பத்தாம் நூற்றாண்டு அப்போ அவங்களோட பங்களிப்பை வந்து இந்த டெம்பிளை கட்டுறதுக்கு கொடுத்தாங்க. விஜயநகர் பிரதானிகள் வந்து பதினாலாம் மற்றும் பதினைந்தாம் நூற்றாண்டு அப்போ அவங்களோட பங்களிப்பை அந்த டைம்ல கொடுத்தாங்க. கைஸ், பேரரசர் கிருஷ்ணதேவராயர் இந்த கோவிலுக்கு தங்கங்களையும் வைரங்களையும் வழங்கினார். கைஸ், உங்களுக்கு வந்து திருப்பதி ஒரு மிஸ்ட்ரி ஒன்று சொல்லிட்டேன். என்னன்னா, கூகுள்ல தான் பார்த்தேன். என்னன்னா, திருப்பதியில சாமி இருக்காங்களா, பாலாஜி வெங்கடேஸ்வரர், அவருக்கு வந்து அவரோட முதுகு பின்னாடி வந்து ஈரமாவே இருக்குமா. அவங்க வந்து அந்த பூசாரி அவங்களாம் வந்து அந்த ஈரத்தை வந்து காய வைக்கிறதுக்கு எல்லாமே இப்போ ட்ரை பண்ணி பார்த்தாங்களா. பட் ஆனா அந்த ஈரம் வந்து காயாம திரும்ப திரும்ப ஈரம் வந்துகிட்டே இருக்கா. அங்க இருக்கவங்க எல்லாருமே வந்து குழம்பி போயிட்டாங்க, என்னடா இது ஈரம் வந்துட்டே இருக்கு, ஈரமாவே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அது என்ன பண்ணணுமோ அது போகவே இல்லைல்ல. அப்பதான் அவங்களுக்கு தோணுச்சு சாமி அங்க இருக்காங்கன்ற ஒரு வெளிப்பாடு அப்படின்னு எல்லாருமே நம்ப ஆரம்பிச்சாங்க கைஸ். அதுவும் இல்லாம அங்க வந்து சாமியோட கண்ணு வந்து கவர் ஆயிருக்கும், நம்மளால வந்து பார்க்கவே முடியாது. எதனாலனா அங்க வந்து சாமியோட கண்ணுல இருந்து வந்து பிரபஞ்ச சக்தி வந்து வெளிப்படுவது என்று எல்லாருமே நம்புறாங்க. அதனால பக்தர்கள் வந்து அவரோட கண்ணை வந்து நேரடியாக பார்க்க முடியாது. திருப்பதியில இருக்க பாலாஜி ஒரு சிலை வந்து ரெண்டாயிரம் வருஷம் பழமையானது நம்பப்படுகிறது. கைஸ், புராணத்துப்படி கலியுகத்தின் தொல்லைகள் மற்றும் தீமைகளிலிருந்து மனித குலத்தை காப்பாத்துறதுக்காக விஷ்ணு பகவான் வெங்கடேஸ்வரா வடிவத்தில் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறார் என்று கூறுகிறது. கைஸ், நம்ம கோவில் வெளில இருந்து நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கருவறை வந்து நடுவுல இருக்கிற மாதிரி இருக்கும், அங்க வந்து சாமி இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனா அந்த மாதிரி கிடையாது. உள்ள வந்து சாமி எங்க இருக்காங்கன்னா Right side of the Garuda குடி, வலது புறத்தில் கருடா குடி, அந்த இடத்துல தான் வந்து சாமி இருக்காங்க. நம்ம நம்ம வெளில இருந்து கோபுர தரிசனம் நம்ம பார்த்து வச்சுக்கோங்களேன், ஸ்ட்ரைட்டா சாமி இருப்போம்னு வந்து நம்ம நினைப்போம். ஆனா அப்படி கிடையாது. Right side of the Garuda குடி, வலது புறத்து கருடா குடி, அந்த இடத்துல தான் வந்து சாமி இருக்காங்க. கைஸ், இந்த திருப்பதி கோயில் வந்து பன்னெண்டு வருஷம் வந்து முன்னாடி மூடப்பட்டு இருந்தது. அது எதனாலன்றது எந்த ஒரு எவிடன்ஸும் ப்ரூஃபும் வந்து எதனாலன்றது தெரியவே இல்லை. ஆனா பன்னெண்டு வருஷம் வந்து மூடப்பட்டிருக்குது வந்து சொல்றாங்க. கைஸ், திருப்பதி கோயிலை பத்தி கூகுளை பத்தி எதோ கொஞ்சம் கத்துக்கிட்டு உங்களுக்கு வந்து சில இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பேன் நம்புறேன். ஆஹ் ஏதாவது தப்பா இருந்ததுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதை பார்த்து திருத்திக்கிறேன். நானு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கரெக்டா இருந்ததுன்னா நீங்க வந்து அதுவும் சொல்லுங்க கைஸ் கமெண்ட்ல. ஓகே வாங்க கைஸ், vlog continue பண்ணலாம்.
கைஸ் திருப்பதி உள்ளே வந்துட்டோம் கைஸ். இங்கே வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த சாமிக்குள்ள போய் நம்ம சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அங்கே நம்ம உள்ளே போய் அங்கே ரைட் எடுத்தால் தான் நம்ம அந்த தேங்காய் உடைக்கிறது அதெல்லாம் இருக்கும் கைஸ். நம்ம அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு சாமி இருக்காங்க கைஸ். இங்கே வந்து செம பயங்கரமான கூட்டம் இருக்குது. கண்டிப்பாக போனால் ஒன் ஹவர் கிட்ட ஆகிடும் நம்ம போயிட்டு வர்றதுக்கு. அதனால் நானும் அம்மாவும் போக போகிறோம். அப்பா போய் லட்டு வாங்க போயிருக்காரு, அண்ணன் வரல, அங்கேயே உட்காந்துட்டாங்க கைஸ். நானும் அம்மா போயிட்டு உள்ளெல்லாம் அங்கே சாமியெல்லாம் வீடியோ எடுக்க முடியாது. நாங்கள் போய் பார்த்துட்டு நான் வந்து என்னன்னு சொல்கிறேன் கைஸ். நான் கைஸ் சாமி பார்த்து முடிச்சுட்டு வந்துட்டோம் கைஸ். கரெக்டாக டுவெல் டுவெண்ட்டிக்கு நம்ம உள்ளே போனோம். இப்போ வந்து டைம் வந்து ஒரு மணி கைஸ், நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சு கைஸ் சாமி பார்த்து முடிச்சதுக்கு. அப்புறம் இங்கே பாருங்க, எனக்கு நாமம் போட்டு விட்டாங்க கைஸ். பத்து ரூபா கொடுத்து நாமம் போட்டுக்கிட்டேன் நான். நல்லா இருக்குல்ல. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. இதாங்க இதான் கைஸ் ஃபுல்லாக இந்த கிரௌண்டில் நம்ம போயிட்டு வந்தோம். நல்லா கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிடுச்சு கைஸ். ஒன்றும் அவ்வளோ ரொம்ப டைம்லாம் தெரியல. நம்ம அண்ணன் அங்கே உட்காந்துருக்கிறான். இதுக்கப்புறம் நம்ம போயிட்டு அங்கே போய் தேங்காய் உடைக்கிறது அதெல்லாம் பண்ணோம். ஃபோன் பண்ணுறான் அண்ணன் இருக்கேன். அப்பா போய் லட்டு வாங்கிட்டு வந்துட்டாரான். இதோ வந்துச்சு அம்மா. அம்மாவுக்கு அங்கே உள்ளே போகணுன்னு இது ஆசையாக இருந்தது. போ போவேணாம் அப்படின்னு சொன்னேன். அம்மா கோச்சிக்கிச்சு. எப்போ ஆசை ஆயிடுச்சா என்னம்மா, திருப்தி ஆயிடுச்சா? நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துட்டோம். இவங்க ரெண்டு பேரும் வரத்துக்கு ரொம்ப ஓவரா சீனை போடுறாங்க. என்னன்னு கேளுங்க கைஸ் இவங்களை கமெண்ட்ல. லட்டு எங்க? லட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க
வணக்கம் கோவிந்தா.
கைஸ். இங்க பாருங்க லட்டு லட்டு காய்ஸ். என்ன என்ன பண்ணா என்ன பண்ணா
ஆ, ஆதார் கார்டு காமிச்சாதான் ஃப்ரீ லட்டு.
என்ன கைஸ் லட்டு சாப்பிடுங்க கைஸ். ஒரு லட்டு அதுக்குள்ள காலி பண்ணிட்டாங்க. அதுதான் அதுக்குள்ள காலி ஆயிடுச்சு. இன்னொரு லட்டு காலி ஆகிறதுக்குள்ள கால் பண்ணி கால் பண்ணி கூப்பிட்டுக்கிறான் இவன். வாங்க லட்டு சாப்பிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பலாம். திருப்பதி லட்டு திருப்பதி லட்டு தான் கைஸ். அதுக்குள்ள வந்து நிறைய தேங்காய்கள், நிறைய பழங்கள், நிறைய லைட்டுகள், அப்புறம் பச்சை பச்சை கிளிகள்லாம் முன்னாடி தொங்க விட்டுருக்கு. நல்லா சூப்பரா டிசைன் பண்ணி செம்மையா வச்சிருக்காங்க கைஸ். நீங்க வந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்க. எப்போ எப்போ இருக்கும் இந்த vlog எப்போ போடுவேன் தான் தெரியாது. இதுவும் ஆரம்பிச்சு பத்து நாள் கிட்ட ஆயிடுச்சாங்க கைஸ். அழுகி போன மாதிரி எல்லாம் அழுகி அழுகி போன மாதிரிலாம் ஒன்றும் அவ்வளோ நல்லா இருக்கு.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
நல்லா பல பல நல்லா இருக்குது கைஸ். ஆரஞ்சு தான் நிறைய இருந்தது. மாதுளை பழம்லாம் நிறைய இருந்தது. மாதுளை பழம் ஒரு கிலோக்கு நூறு ரூபா அப்ப செம்மையா இருந்துச்சு கைஸ். நல்லா இருந்துச்சு, நல்லாவே டெக்கரேஷன். ஃப்ளவர் ஷோ ஃப்ளவர் ஷோன்னு பார்த்தா ஃபுல்லாக ஃப்ரூட் ஷோவாக இருந்தது கைஸ். நல்லா இருந்தது. நீங்களும் பாருங்க, இருந்ததுன்னா நீங்க வரும்போது. அப்புறம் அடுத்தது வந்து அங்கே ஒரு விளக்கு தெரியுதா, அந்த இடத்துல நம்ம போயிட்டு தேங்காய் உடைக்க போறோம். தேங்காய் உடைச்சிட்டு அங்கேருந்து ஒரு வியூ கிடைக்கும் டெம்பிளுக்கு. அந்த இப்போ இங்கே வியூ இருக்காது, அங்கே போய் ஒரு வியூ இருக்கும். அந்த வியூ உங்களை காட்டுறேன். வந்து நாங்கள் மேடம் இப்போ வந்து அம்மா கிட்ட கேட்குறேன். ம் ம் அது மட்டும் தான் மூஞ்சி வரோம் பாருங்களேன். எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்தது. என்னை வச்சு போட்டோ எடுத்தேன்.
சூப்பராக இருந்துச்சு.
நீ பாட்டுக்கு வந்துட்டாரா?
சரி வா, எடுத்துட்டு வரலாம் வா. நீங்க எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா?
அருமை அருமை அருமை.
ஆ வா,
சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்க வாசல்.
சரி வா, ஃபோட்டோ எடுத்துட்டு வரலாம் வா. கைஸ் போன்விட்டா குடிக்கிறோம். போன்விட்டா குடிச்சிட்டு அடுத்து எங்கே போகலான்னு ஒரு பிளானை போட்டுருக்கிறோம். பிளானை போட்டு நாங்கள் வந்து ஏதாவது ஏதாவது இடத்துல போய் குளிக்கணும். ஸ்விம்மிங் பூல் மாதிரி இல்லை தடா வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி போய் குளிக்கிறோம் குளிக்கிறோம்னு தான் பிளானு. ஆனால் இப்போதைக்கு நாங்கள் பார்த்தா இங்கேருந்து தடா வாட்டர் ஃபால்ஸ் போக முடியாது கைஸ். ஆ அது ரொம்ப தூரம் இருக்குது. அதுவும் இல்லாமல் ட்ரக்கிங் வேறு பண்ணிட்டு போனோம். அது கொஞ்சம் கால்லாம் வலி வந்துச்சு, அதனால் போக முடியாது இப்போதைக்கு. நாங்கள் நேற்று நம்ம போனோம்ல ஒரு இடத்துல, அந்த இடத்துல போய் குளிக்கலாமா? அது முந்நூற்றம்பது ரூபாய். அங்கே போய் குளிக்கலாமான்றது பார்க்கலாம் கைஸ். கைஸ் உங்களுக்கு வந்து திருப்பதி பஸ்ஸு காட்டுட்டா? இங்கே பாருங்க கைஸ், இதுதான் கைஸ் திருப்பதி பஸ்ஸு. இப்போ மாடல் மாறிடுச்சு, இது வேற மாடல். இப்போ நாங்கள் நின்ற இடம், கார் எங்கே நிறுத்துறோமோ அந்த இடத்த மறந்து விட்டோம். இந்த இடத்த தேடி கொண்டு சென்று கொண்டு இருக்கிறோம். ஒரு கார் இடம் ஞாபகம் வச்சுக்க மாட்டியாடா? சின்ன குழந்தை மாதிரி போன்விட்டா குச்சின்னு போன்விட்டா
ஏய்
என்னது என்னது?
ஏய் போசே, இடம் தெரியுமாடா?
நாங்கெல்லாம் சின்ன பெரிய பசங்க மாதிரி பண்ணலாம், இவரு சின்ன குழந்தைங்க மாதிரி பண்ணு வர்றாரு கைஸ் இவரு.
ஏய் போசு, இடம் தெரியாம எங்கேயோ இட்டுன்னு போறான்டா.
தலா வாட்டர் ஃபால்ஸ் போக முடியாது கைஸ். நாலரைக்கெல்லாம் மூடுருவோம் தலா வாட்டர் ஃபால்ஸு. இப்போதைக்கு ரெண்டரை மணி நேரம் ஆகும் திருமலாலேருந்து நம்ம போகிறதுக்கு, வாய்ப்பே கிடையாது. சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகிடும். ஸோ அஞ்சரை மணிக்கு போய் வாட்டர் ஃபால்ஸில் போய் எப்படி போக முடியும்? பூட்டி வச்சா வாட்டர் ஃபால்ஸில் அதில் போக முடியல. இப்போ நம்ம நெய்ய புழை காத்துறதுல போகிற போகிறோம்.
ஏய் பிரகாஷ்,
ஆ
போசா பாத்தியாடா?
பார்க்கலாமா?
ஏப்பா
எல்லாம் நம்மளை பைத்தியக்கார மாதிரி பார்க்குறாங்க கைஸ். இந்த வேற ஊர்ல வந்து நம்ம வந்து தமிழ்ல வந்து க பேசிட்டு இருக்கிறது ஒன்று ஜாலியா இருக்குது கைஸ். யார் என்ன நினைப்பாரு நினைக்க தேவையில்லை. அதனால தான் கத்தின்னு ஜாலியா வரும். அப்பா
ஓ சீமா,
அது பாட்டு ஓடி போயிடுது பாருங்களேன். அம்மா குடு.
அது அதுதான் விட்டு போயினே இருக்கான் அது பாட்டுன்னு. யார் வராங்க இல்லையா போய் மரத்தடியை போய் நின்றுக்கணும். நம்ம தடைன்னு போயிட்டு வரட்டோம்னு நிற்கணும்.
வாங்க போய் கைஸ்.
நின்றுக்கா
அம்மா வந்து அங்கே முன்னாடி போயின்னு இருக்குது. அங்கே ஒன்று போகுது பார்த்தீங்களா, அதுதான் அம்மா.
அப்படியே அப்படியே மற, அப்படியே மறைஞ்சிக்க, அப்படியே மறைஞ்சிக்க, அப்படியே மரடா, அப்படியே மரடா,
நாங்கள் அப்படியே மறைஞ்சி இப்போ வந்து அப்படியே இதோ இதோ இந்த மரைக்கு மரத்துக்கு அப்படியே நடுவில் நாங்கள் போயின்னு இருக்கிறோம். அப்படியே மாதிரி தேடட்டும், அப்படியே நைஸாக ஒழிஞ்சிக்கலாம்.
இப்படி இப்படி மர.
விட்டு விட்டு ஓடிடுது ஃபர்ஸ்ட்டு.
தேருது பாத்திச்சு பாத்து விட்டுச்சு. இல்ல அறிவே அறிவே இருக்காது உனக்குலாம், அறிவே இருக்காது. கோல்ஸ் பீஸ் சிப்பே இந்த முந்திரி கொட்டை மாதிரி முந்தின்னு போனா அப்படிதான்.
ஓ பிரகாஷே,
சொல்லுங்கப்பா.
எங்கடா இருக்கீங்க?
ஆமா, இப்போ திருப்பதியில போயிட்டு இருக்கிறோம் எங்கேயோ.
சோறு வாங்கி கொடுக்காம இட்டு போறீங்களேடா.
என்னது
மணி ரெண்டாவது சோறு வாங்கி கொடுக்க மாட்டேன்றீங்களேடா.
என்ன சொல்றாருன்னே கேட்க மாட்டேங்குது.
சோறு வாங்கி தரேன்.
சோறுலாம் வாங்கி தர முடியாது. ஐஸ் லைட்டா மென்டல் ஆயிட்டா, ஜாலி ஆயிட்டா, ஜாலியாகி கத்தின்னு கிடக்குறோம். அதான் காய்ஸ், இப்போ நம்ம கார்கிட்ட வந்துட்டோம். திரும்ப அதாவது விடை பெற போகிறோம்.
இது ஆந்திரா பாஷா வசனமேக்கா ஆந்திர வசனமனா வசங்க கதா ஜஸ்னா ஃபன்சமா ஆஜா ஆ அவசியமே ஏ சார்.
ఏం చేస్తున్నా బాబు? ఏం ట్రాకిటా? దుర్ర అను Yeah.